இந்த காணொளியில நாம எண்களை எப்படி மதிப்பீடு செய்யறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். நமக்கு இங்க நாலு மதிப்புகள் கொடுத்திருக்காங்க. அதுல சில எண்கள் குறை எண்களாகவும் இருக்குது, சில எண்கள் தனித்த மதிப்பை பெற்றுள்ளதாகவும் இருக்குது. இப்போ நாம இந்த எண்களை சிறிய எண்ணில இருந்து பெரிய எண் வரைக்கும் ஏறு வரிசையா வகைப்படுத்த போறோம். இப்போ சிறிய எண்ல தொடங்கி பெரிய எண்ணுக்கு வகைப்படுத்திக்கிட்டே போகலாம். இதை நாம மனக்கணக்கா கூட செஞ்சிடலாம். இது மாதிரி கணக்குகளை தான் நாம பலவற்றை பார்த்துருக்கோம் இல்லையா? இது ரொம்ப எளிமையான கணக்கும் கூட. இதை செய்யறதுக்கு ஒரு எளிமையான வழி என்னன்னா, இந்த எண்களை எல்லாம் எண்கோட்ல குறிக்கிறது தான். நாம இதுக்கு முன்னாடி பல காணொளிகள்ல எண்கோட்டை எப்படி வரையறது அப்படின்னு கத்துக்கிட்டு இருக்கோம். அதனால அதை வரையறது நமக்கு ரொம்பவே சுலபமா தான் இருக்கும். இதோ இப்போ இங்க இருக்கக்கூடிய எண்கோட்டுல பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கமா இருக்கிறது சிறிய எண்கள். அதே மாதிரி பூஜ்ஜியத்துக்கு வலது பக்கமா இருக்கிறது பெரிய எண்கள். இப்போ நாம முதல்ல கண்டுபிடிக்க வேண்டியது குறை எண் இருபத்தி ஏழோட தனி மதிப்பு என்ன அப்படிங்கிறது தான். அது நிச்சயமா கூட்டல் இருபத்தி ஏழா தானே இருக்கும். அப்படிதான் இங்கேயும் இருக்கு. ஏன்னா குறை எண் இருபத்தி ஏழானது பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கமா இருக்குது. ஞாபகம் இருக்கட்டும், பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கம். இங்க குறை எண் இருபத்தி ஏழோட தனி மதிப்பை குறிக்கலாம். இது மிகை எண்ணா இருக்கிறதுனால வலது பக்கமா குறிக்கலாம். இது மிகை எண் இருபத்தி ஏழு. அடுத்ததா இங்க குறை எண் பதினேழு இருக்கு. இதோ இந்த எண்கோட்டுல போடப்பட்டிருக்கு இல்லையா, இந்த அளவு குறி மூணை குறிக்குது. இது குறை எண் ஒன்பது, இது குறை எண் பன்னிரெண்டு, இது குறை எண் பதினஞ்சு. இதோ இங்க இருக்குது இல்லையா, இதுதான் குறை எண் பதினேழு. அடுத்ததா நம்ம கிட்ட இருக்கிறது குறை எண் இருபத்தி எட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண் கோடுல போடப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கோடும் மூணு அலகுகளை குறிக்குது. அப்போ நமக்கு கிடைக்க போறது குறை எண் இருபத்தி எட்டு. இறுதியா நம்ம கிட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு இருக்கு. இப்போ இந்த இடத்துல பதினெட்டு, இது இருபத்தி ஒன்னு, இங்க இருபத்தி ரெண்டு இருக்கு. இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு அப்படிங்கிறது தோராயமா இதோ இந்த இடத்துல வரும். ஆக இதுதான் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு. இப்போ எண்களோட மதிப்பை வகைப்படுத்த நாம எண்கோட்டுல இடது பக்கத்துல இருந்து போகணும். இதுல மிக குறைஞ்ச மதிப்புடையது குறை எண் இருபத்தி எட்டு. அங்க இருந்து குறை எண் பதினேழுக்கு போறோம். அதையடுத்து நாம போகக்கூடிய எண் என்னன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு.
இறுதியா நாம போக போறது தனி மதிப்புடைய குறை எண் இருபத்தி ஏழு. அவ்வளவுதான், கணக்கு அழகா முடிஞ்சிடுச்சு.